இரக்கத்தின் ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். ஆண்டவரே இயேசுவே, வழிநடத்தும் ஆவியானவரே, என் மீட்பும் கேடகமுமானவரே, உம்மை போற்றுகிறோம், நன்றி செலுத்துகிறோம். அன்னாளின் கண்ணீரை கண்டவரே, உம்மை போற்றுகிறோம். அன்னாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து அன்னாளின் ஜெபத்திற்கு மறு உத்தரவு கொடுத்தவரே, உம்மை போற்றுகிறோம். அன்னாளின் பொருத்தனையை ஏற்று மலடியாய் இருந்த அன்னாளை சந்தோஷமான பிள்ளைத்தாட்சியாக்கினவரே, உம்மை போற்றுகின்றோம். தீர்க்கதரிசியான சாமுவேலை கிருபையால் தந்தவரே, உம்மை போற்றுகிறோம். இன்றைக்கும் மனம் கசிந்து கண்ணீரோடு கேட்கும் ஒவ்வொரு ஜெபத்திற்கும் மன்றாட்டுகளுக்கும் பதில் கொடுப்பவரே, உம்மை போற்றி புகழ்ந்து பாடி நன்றி செலுத்துகின்றோம். நீங்கள் செய்த அனைத்து நன்மைகளுக்கும், துன்ப துயரங்களில் ஆற்றி தேற்றி கரம் பிடித்து வழிநடத்தி உமது மேலான இரக்கங்களுக்காகவும் உமது மேலான அன்பிற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். திருப்பாடல் 91:15 அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும்போது அவர்களுக்கு பதிலளிப்பேன், அவர்களுக்கு துன்பத்திலிருந்து அவர்களோடு இருப்பேன், அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன் என்ற வார்த்தையின்படி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். மாற்கு 1:22 மறைநூல் அறிஞரை போலின்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அருள் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர். மார்க் 16:17. அவரது பெயரால் இந்த உலகத்தை ஜெயிக்க அதிகாரம் தந்த இயேசுவின் மீது கண்களை பதிய வைத்து இயேசுவின் பெயரால் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொண்டதற்காக நன்றி கூறி ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.